Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோஸ். இந்த ப்ரொமோவில் நம்ம விஜய் காவேரியை அழைச்சிக்கிட்டு போறதுக்காக இங்க காவேரியோட வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா? நான் காவேரியை அழைச்சிக்கிட்டு போறதுக்காகத்தான் வந்திருக்கேன் அப்படின்னு சாரதா கிட்ட சொல்ல, காவேரியா உன் கூடலாம் அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. நான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு தான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். அவ என்னோட மனைவி, அவளை என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டு பாக்குறாப்புல. ஆனா சாரதா இருந்துகிட்டு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே பக்கத்துல இருந்து காவேரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ காவேரி இப்படி அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத முதற்கொண்டு நமக்கு தெரியும். ஸோ நம்ம விஜயோட பாட்டி வந்து இப்ப எல்லாத்தையும் மாத்தி விட்டுட்டு ஒரு மிகப்பெரிய வில்லத்தனத்தை பண்ணிட்டு போய் அமுக்கமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப காவேரியும் நானும் இருக்கிற நிலைமை தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜய் சொல்றாப்ல. ஒரே ஒரு வார்த்தை, காவேரி கன்சீவா இருக்கா அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லிட்டா இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும். ஆனா அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதை வச்சு கண்டென்ட்டை ஓட்டணும் இல்லையா ஒரு மாசம். ஸோ அதுக்காகவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்பதான் உண்மை தெரிய வரப்போகுதுன்னு.